எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒரு கர்ம கணக்கு எப்போது தொடங்கியது என சரியாக சொல்ல முடியுமா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது நம்ம எது கேட்டாலும் என்ன சொல்றோம்னா, போன பிறவில நீங்க செய்தீங்க, அதை இப்போ அனுபவிக்கிறீங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அப்போ அவங்க கேட்கறது என்னன்னா, எல்லாமே கார்மிக் அக்கௌண்ட் தானா, கர்ம கணக்கு தானா, அதனால தான் அனுபவிக்கிறோமா? இதெல்லாம் போன பிறவியில் நான் செய்த பாவத்தோடைய பலனை தான் இப்போ அனுபவிக்கிறேனா? எது நான் போன பிறவியில் செய்தது தப்பு, இல்லை இந்த பிறவியில் நான் செய்த தப்பு எப்படியா கண்டுபிடிக்க முடியுமா? இதுக்கு ஏதாவது வழி இருக்கா? இப்படிலாம் ஒரு ஆத்மா கேட்டிருக்காங்க. அவங்க கேள்விக்கு தான் விடை சொல்ல ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், இதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாலாம் சொல்ல முடியாது. எது போனது நடந்தது, எது இப்போ நடந்ததுலாம் ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது. ஏன்னா இது ட்ராமா. நமக்கு இந்த பிறவியில் நடந்ததே பல விஷயங்கள் வந்து யூகிக்க வேண்டியதாக இருக்குது. ஓகேவா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன், எப்படி புரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு 5000 ரூபா கொடுத்தீங்க, அவரு தரல, இழுத்தடிச்சுட்டே இருக்காரு. இதுதான் இன்றைய நிலவரம்னு நினச்சிக்காங்களேன். இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன பிறவியில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க, நீங்கள் கொடுக்கல, இழுத்தடிச்சுட்டே இருந்தீங்க. அதை அந்த ஆத்மாக்கு எவ்வளோ வெளியே இருந்திருக்கும், கொடுத்து வரல வரல வரலன்னு அந்த வலி இருந்திருக்கும் இல்லையா? அது நமக்கு எப்போ தெரியும்? நம்ம கொடுத்து நமக்கு வராத போது அந்த வலி தெரியும். அது அந்த பிரிவிலே நடக்கிறதுக்கு டைம் இல்லாதனால இந்த பிரிவில வந்து இந்த நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ இதை வச்சு நம்ம ஒரேடியாக முடிவு பண்ணிட முடியுமா? போன பிரிவில் அப்படி நடந்தது, அதனால இப்போ நடந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்க முடியுமா? அப்போ இந்த பிரிவில் வந்து நீங்கள் கொடுத்தீங்கல்ல, இந்த பிரிவில் 5000 ரூபா, let us imagine 2 மாதம் 3 மாதம் கழிஞ்சு அவங்க வந்து அந்த 5000 ரூபா ரிட்டர்ன் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? இந்த பிரிவில் வாங்கியிருக்கீங்க, இந்த பிரிவிலே செட்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னு எடுத்துக்கணும். இதையும் ஸ்ட்ரிக்டாக அப்படி எடுத்துக்க முடியுமானா அதுவும் கிடையாது. போன பிரிவிலையும் இதே மாதிரி நீங்கள் வாங்கியிருந்தீங்க, கொடுக்குறேன்னு சொன்ன நாட்களில் கொடுக்கல, சில மாசங்கள்ல சில வருஷங்கள் கழிஞ்சு கொடுத்தீங்க, அதோடைய வலி தெரியறதுக்காகவும் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கலாம். ஓகேவா? இல்லை இது இன்னைக்கு தான் நடக்குது ஃபர்ஸ்ட் டைம். ஓகேவா? அதோடைய பலன் வந்து அவருக்கு அடுத்த பிரிவில் கிடைக்கலாம், இல்லை இதே பிரிவில் நடந்து முடியலாம். ஸோ ஒரு விஷயம் போன பிரிவில் நடந்ததோடைய இது இந்த பிரிவில் அதுக்கு ஒரு முடிவு காணலாம், இல்லை இந்த பிரிவில் ஆரம்பித்து இந்த பிரிவிலே முடியலாம், இல்லை இந்த பிரிவில் ஆரம்பித்து அடுத்த பிரிவில் அதுக்கு பதில் கிடைக்கலாம். புரியுதுங்களா? ஸோ நம்ம புது ஒரு பழமொழி சொல்லுவோம் தெரியுமா, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லிட்டு. அரசன் அன்று கொள்வான் என்னன்னா, இங்கே ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கவர்மெண்ட் நம்மளை அரெஸ்ட் பண்ணிடும், உடனே கோர்ட்டுக்கு போவோம், கோர்ட்டு தண்டனை கொடுக்கும். இதெல்லாம் இந்த பிரிவிலே நடந்துடும். கரெக்டா? ஈஸ்வரனோட கோர்ட்டில் எப்படி இருக்கும்னா, எல்லாத்துக்கும் இங்கேயே விடை கொடுக்கணும், தண்டனை கொடுக்கணும்னா கட்டாயம்லாம் கிடையாது. இங்கே ராஜா மாதிரி வாழ்ந்து செத்துருப்பாரு.
அடுத்த ஒரு பிரிவு எடுப்பார் பார்த்தீங்களா, அங்கே போய் இந்த கணக்கெல்லாம் போய் சொல்லுவார். ஏன்னா ஆத்மா தான் என்ன அடிக்குது, ஆத்மா தான் சரீரம் எடுக்குது. ஆத்மா வெவ்வேறு சரீரம் எடுக்கும்போது கார்மிக் அக்கௌண்ட்ஸ்லாம் முடிக்குது. நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம், என்னன்னா இப்போ சங்கமத்தில் இருக்கோம், கலிகாலத்தோடைய கடைசி காலகட்டத்தில் இருக்கோம், இந்த கல்பத்தோட கடைசியில் இருக்கும். அப்படின்னா என்ன, நம்ம இந்த வீடியோ போடும்போது 2024 இருக்கோம், 2036 போல இந்த டிராமா முடியும், இந்த கல்பம் முடியும், அடுத்த கல்பம் ஸ்டார்ட் ஆகிடும், அது வேற விஷயம். அப்போ இந்த 12 வருஷத்துல 63 ஜென்மமா செய்து வச்ச கணக்கு வழக்க முடிக்கணும். இந்த ஜென்மத்தில் ஏதாவது பாவம் பண்ணா அதையும் முடிக்கணும். ஸோ எல்லாருமே அவங்க கார்மிக் அக்கௌண்ட்ஸை முடிக்கிறதுல பிஸியாக இருக்காங்க. இதை பாருங்களேன், இது வேற ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிறது சொல்கிறேன், தெரிஞ்ச மாதிரி புரிஞ்ச மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்லுவாங்க, அந்த மார்ச்சில் வந்து ஃபைலிங் பண்ணணும், ஐடி ஃபைலிங்னு சொல்லுவாங்க. கரெக்டாக வேலை பண்ணுறவங்களாம் கம்பெனி பார்த்துக்கும், அது இல்லை தனிநபராக பண்ணணும்னா பண்ணணும். யார் ஒருத்தர் அந்தந்த மாதத்துக்கே அந்த டேக்ஸுக்கான விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்ணிட்டு வராங்களோ மார்ச் 31 ஒரு டென்ஷனாகவே இருக்காது. ஏன்னா பாக்கி எல்லா மாதத்தும் அன்னன்னைக்கே பண்ணிட்டாங்க, கரெக்டாக அந்த ஆடிட்டர் கேட்டானா எல்லா பேப்பரும் எடுத்து கொடுத்துட்டு கதையை முடிச்சிடலாம். கரெக்டாக அந்த மார்ச் எண்டில் தான் வேலையே பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு டேட்டாவும் ஞாபகமே இருக்காது. இந்த அவர் பேங்க் டீட்டெயில் கேட்டு அவர் கேட்பார், இந்த டிரான்சாக்ஷன் எதுக்கு பண்ணீங்கன்னு கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், ஞாபகம் வரலங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கும். ஏன் அந்த மாதமே நம்ம வந்து அதோடைய கணக்கு வழக்கெல்லாம் எழுதி வச்சிருக்க மாட்டோம். யார் ஒருத்தர் அந்த அன்னைக்கே பண்ணிட்டாங்களோ கரெக்டாக இருக்கும்ல. இதனால தான் பரமாத்மா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசா ஒரு கார்மிக் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணாதீங்க அப்படின்றார். ஏற்கனவே 63 ஜென்மத்தோட குப்பை இருக்கு, அதையும் கணக்கு வழக்க முடிக்கணும். இப்போ புதுசாக ஆரம்பிச்சீங்கன்னா அதை வேற முடிக்கணும்ல. இதனால தான் சொல்றேன், இப்போ உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கும் போது, உங்களுக்கு ராஜயோக நாலேஜ் கிடைக்கும் போது நீங்கள் பேச்சுலர்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்றார். நீங்கள் திருமணமானவர், கணவன் மனைவியா இருக்கீங்க, குழந்தைகள் இல்லைன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. கணவன் மனைவியா இருக்கீங்க, குழந்தையும் இருக்குன்னா புதுசாக ஒரு குழந்தைக்கு ட்ரை பண்ணாதீங்க, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றார். ஏன்னா ஒவ்வொருத்தர் கூட நமக்கு ஒரு கணக்கு இருக்கு. அந்த கார்மிக் அக்கௌண்ட்டை செட்டில் பண்றதுக்கு தான் இந்த டிராமாவே வாழ்ந்துட்டு இருக்கோம். சரியா? ஸோ என்னுடைய புரிதல் படி ஒரு கார்மிக் அக்கௌண்ட் வந்து போன பிரிவில் ஆரம்பிச்சுதா, இந்த பிரிவில் தான் ஸ்டார்ட் ஆகுதா, போன பிரிவில் நடந்ததுனால இது இங்கே நடந்ததா, இப்படி எல்லாம் ஒரு ஒரு ஈவெண்ட்டை வச்சு நீங்கள் கரெக்டாக சொல்கிற அளவுக்கு நமக்கு புத்தாத்தனம் பத்தாது. அதனால நம்ம என்ன சொல்கிறோம், ரொம்ப சிம்பிளாக சொல்கிறது என்னன்னா, இந்த நாடகம் நல்லது. நாடகத்தில் ஒரு ஒரு சீனுமே பர்ஃபெக்ட்லி கிராஃப்டடு, அதில் ஒரு தவறு கிடையாது. ட்ராமாவுடைய கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர் வந்து இறைவன் தான். அவர் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரியும் அடுத்தவங்களுக்கு வேற மாதிரியும் எல்லாம் பண்ணலை.
பண்ணலை. சில தினங்களுக்கு முன்னாடி பரமாத்மா ஒரு வீடியோ பியூட்டிஃபுல்லாக ஒரு விஷயம் சொல்றாரு. இந்த சங்கமத்தில் நான் யாருக்கும் சுகம் தர்றது இல்லைன்றார். அப்படின்னா என்னென்ன, இன்னைக்கு பூமியில் 800 கோடி பேர் இருக்காங்க. இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண போறவங்க 33 கோடி பேர் தான். 33 கோடி பேர் இப்போ சிக்ஷர் மேல் இல்லை. அப்போ அவர் சொல்றாரு, உங்களுக்கு மட்டும் நான் சுகம் கொடுத்தேன்னா நான் 800 கோடி பேருக்கும் தந்தை, நான் வந்து பார்ஷியலாக நடந்த மாதிரி ஆயிடும், நான் அப்படி நடந்துக்க மாட்டேன். உங்களுக்கு சுகம் வந்து சத்தியுகம் திரேதாயுகம் தான். இங்க சுகத்துக்கான வழி சொல்லுவேன், அதை ஃபாலோ பண்றவங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த வழி பேரு ஸ்ரீமத். ஸ்ரீனா உயர்ந்த, மத்தனா வழி. இறைவன் சொல்ற வழியை ஃபாலோ பண்ணீங்கன்னா சுகம். இறைவன் சொல்ற வழி என்ன? இந்த நேரத்துல நீ ஸ்ரீராமன் மாதிரி பெரிய ராஜாவா இருந்தாலும் அவர் காட்டுல எப்படி வந்தாரு ஸ்ரீராமன், அந்த மாதிரி எளிமையா இருங்க, ரொம்ப பந்தாலாம் பண்ணிக்காதீங்க. எண்ணம் சொல் செயல் மூலமா நீங்க யாருக்கும் துக்கம் கொடுக்காதீங்க. இதெல்லாம் ராஜயோகம் சொல்றது. பாருங்களேன், இப்ப நம்ம எண்ணம் சொல் செயல் யாருக்கும் துக்கம், உங்களுக்கு ஏன் வந்து துக்கம் கொடுக்க போறான்? அப்ப நீங்க இப்போ யாருக்குமே எண்ணம் சொல் செயல் துக்கம் கொடுக்கலன்னா கூட உங்களுக்கு துக்கம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கலேன், இது பழைய கார்மிக் அக்கௌண்ட், போன பிரிவில் வச்சு செஞ்சது வந்து இப்போ வந்து உங்களுக்கு செய்யுது, அதான் அர்த்தம். நீங்க சொல்லலாம், நான் இந்த பிரிவில் யாருக்கும் துக்கம் கொடுக்கலப்பா, ஆனா எனக்கு மட்டும் துக்கம் நடக்குதுப்பா அப்படின்னா நீங்க போன ஃபைலெல்லாம் இப்போதான் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுதான் அதோடைய புரிதல். இப்போ அது வலிக்குது இல்லை, அப்ப என்ன புரியணும்னா, இது நான் யாருக்கும் செய்திருக்கேன், அதோட கணக்கு வழக்க முச்சுடணும்னு நினைக்கணுமே தவிர எனக்கு அப்படி பண்ணா இல்லை அவனை நான் என்ன பண்றேன்னு பாருன்னு நினைச்சீங்கன்னா அந்த கர்ம கணக்கை நீங்க அதிகப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். அது சரியான வழி கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ வீடியோ பார்க்குற நீங்க இந்த ஆத்மா கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? ஒரு குறிப்பிட்ட கார்மிக் அக்கௌண்ட் போன பீரியடில் ஸ்டார்ட் ஆச்சா, இல்லை இந்த பீரியடில் தான் ஸ்டார்ட் ஆகுதா? இப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிற டெக்னிக் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. எனக்கு ஒன்று தெரியும், அந்த ட்ராமா நல்லது, இது இயக்குனர் வந்து பயங்கர பிரில்லியன்ட்டு, நம்ம அந்த அளவுக்கு புத்தாலிகள் ஒன்றும் கிடையாது. அவருடைய கணக்கு வழக்கெல்லாம் அவருடைய லீலைகள்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவர் ஞானக்கடல். வானிலை எப்படி வருதுன்னா, அவருடைய ஞானத்தை சொல்லணும்னா கடல்ல இருக்கிற தண்ணியை வந்து நீங்கள் இங்காக்கினாலும் பூமியில் இருக்கிற எல்லா மரங்களும் வெட்டி பேனா ஆக்கினா கூட அவருடைய ஞானத்தை நம்ம எழுதியிருக்க முடியாது. அவ்வளோ பெரிய ஞானக்கடல் அவர். ஸோ நீங்கள் அதை வந்து பக்கத்தில் வரைக்கும் போகலாம், ட்ரை பண்ணலாம், அவ்வளோதான். மாஸ்டரியெல்லாம் பண்ண முடியாது. நம்ம மாஸ்டர் ஞானக்கடல் ஆகிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறோம், பாபாவுக்கு சமனாக ஆக முடியாது, யுக்கலெல்லாம் ஆக முடியாது. அது வந்து ஒரு முயற்சி, அவ்வளோதான், ஒரு அல்ப ஆசை, அவ்வளோதான். ஓகே, நேற்று ஒரு செமினார் ஒன்று அட்டன் பண்ணேன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி, ஃபியூச்சர் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு. அதில் சில விஷயங்கள் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, பிரமிப்பூட்டுற மாதிரி இருக்குது. அது என்ன கேட்டேன்றது மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை வச்சு. நம்ம விநாசம் சொல்கிறான்ல, விநாசம் வந்து அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு சண்டை வரும், இங்கே பஞ்ச தத்துவங்கள் வச்சு செய்யும், இசங்கள் பேரில் சண்டை நடக்கும், ரத்த ஆறு ஓடும், பஞ்சப்பட்டினி வரும், இதெல்லாம் சொல்கிறாங்க. நம்ம யோசிக்காத ஒரு இடம் இருக்குது, அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். உங்களுக்கு இப்போ சாட் ஜிபிடி அப்படின்னு ஒன்று தெரியும் இல்லையா? இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சாட் ஜிபிடி நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சாட் ஜிபிடி 3ன்னு ஒன்று வந்தது இல்லை, அதோடைய ஐக்யூ அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்களா, அது எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 55 அப்படின்னா. அது ஆக்சுவல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன? மனித மூளை இருக்குல்ல, அதே மாதிரி ஒரு மிஷின் மனித மூளையை இமிட்டேட் பண்ணுது, மிமிக் பண்ணுது, மனுஷ மூளை மாதிரி நடந்துக்க ட்ரை பண்ணுது. இதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் புரிஞ்சுக்கிற பாஷையில் சொல்லணும்னா. அப்போ சாட் ஜிபிடி 3யோடைய பிரில்லியன்ஸ் லெவல் எவ்வளோ தெரியுமா? 55. ஐக்யூலாம் கண்டுபிடிக்கிறாங்களா, 100லாம் இருந்தால் பெரிய புத்திசாலி அப்படின்றாங்களே. நமக்கு தெரிந்து கண்டுபிடிச்சதுல ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட ஐக்யூ வந்து 160 பக்கத்தில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் தான், பாக்கி யாருக்கும் எல்லாம் டெஸ்ட் பண்ணலை, இவருக்கு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, இவருக்கு அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ சாட் ஜிபிடி 3க்கு வந்து 55 நாங்க. இப்போ சாட் ஜிபிடி 4 வந்துச்சு, அதோடைய ஐக்யூ வந்து 155ன்னு சொல்கிறாங்க. அப்போ மனிதர்களே பயங்கர புத்திசாலியாக இருந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் 160னா இது 155 வந்துச்சு சாட் ஜிபிடி 4. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ சாட் ஜிபிடி 5ன்னு வந்ததுன்னா, ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன் நான், அதோட ஐக்யூ வந்து 300 இருக்கலாம் அப்படின்றாங்க. ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். 6, 7, 8ன்னு வரும்ல, வெர்ஷன்ஸ் வரும்ல. ஒரு வேளை சாட் ஜிபிடி 10ன்னு ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஐக்யூ லெவல் வந்து 10,000ன்னு வச்சுக்கோங்களேன். உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களை விட அது எத்தனையோ மடங்கு பவர்ஃபுல்லாகிடும். அப்போ அது என்ன பண்ணும் நமக்கு தெரியாது. எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்க, ஒரு ஈ இருக்குது, உங்களுடைய இந்த கொசு அடிக்கிற பேட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா செத்துரும். எப்படி அது மாட்டுது? அதோடைய ஐக்யூ லெவல் 1 தான் சொல்கிறாங்க. எதுக்கு? ஈச்சைக்கு, ஈக்கு. அப்போ பேட் வந்து அதுக்கு தெரியாது, இப்படி பேட் இப்படி கொண்டு வந்தால் அதுக்குள்ளே போகக்கூடாது, மாட்டக்கூடாதுன்னு தெரியிற அளவுக்கு அதுக்கு ஐக்யூ கிடையாது. அதெல்லாம் தான் வந்து மாட்டி மாட்டி சாகுது. கொசுக்கும் அப்படிதான். அப்போது நமக்கு வந்து ஒரு 100 ஐக்யூ இருக்குது, 100 ஐக்யூலாம் பயங்கர பவர்ஃபுல் ஓகேவா மனிதர்களுக்கு. அது 10,000 ஐக்யூ இருக்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு ஈ அடிக்கிற மாதிரி அடிச்சு நம்மளை காலி பண்ணாதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? இது யோசிக்க வேண்டியிருக்குல்ல. ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இப்படி தான் சயின்ஸ் போயிட்டு இருக்கு. மனிதர்கள் இதை கண்ட்ரோல் பண்ற வரைக்கும் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கண்ட்ரோலில் இருக்கும். ஒரு லெவலுக்கு மேலே அது நம்மளோட கண்ட்ரோல் எடுக்க ஆரம்பிச்சதுன்னா, கைவிட்டு போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றது, அதுவும் விநாசத்தை தான் கொண்டு போகுது அப்படின்றது தான் என்னுடைய புரிதல். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.